இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, திங்கக்கிழமை பாக்கியதாரா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பத்தொம்போது. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு முந்நூற்றி ஐம்பத்தேழு ஐநூற்றி பத்து. சரிங்களா? ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மூணு மூணு ஒன்பது எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. இதுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்திருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் என்னோட ஒரு அன்பான வேண்டுகோளுங்க, சரிங்களா? நம்ம டெய்லி சொல்லிகிட்டு இருக்கோம், ஒரு அன்பான வேண்டுகோள் தான். என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, கண்டிப்பாக என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். இப்போ ஏழாம் தேதி தாங்க ஆகுது, சரிங்களா? ஆறு நாள் தான் ஆகுது, அதில் ஒரு நாள் லீவ் வேறு, சரிங்களா? அஞ்சு நாளில் நம்ம ரெண்டு வின்னிங் கொடுத்துருக்கோம். டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்கன்னா எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணியும் என்கரேஜ் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்காக ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் என்ன கம்மியாக எடுத்து கொடுப்போம், சரிங்களா? கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா நம்ம கொடுக்குற நம்பர்லேருந்து இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு அஞ்சு நம்பர் அந்த மாதிரி நம்ம எடுத்து கொடுக்கலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. அந்த சப்போர்ட்டை லைக் மூலியமாக தெரிவிங்க. அடுத்து நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, சரிங்களா? மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதம் ஒரு மாதம் ஒன் மந்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோங்க, சரிங்களா? டெய்லியும் பார்த்தீங்கன்னா டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து எம்சி கெஸ்ஸிங்கில் ஒரு குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைன்னா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் தவறு விட்டால் கூட அவங்க அதை எடுத்து பயன்படுத்திப்பாங்க. அந்த நோக்கத்துக்காக ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, சரிங்களா? வீடியோவை நீங்கள் தெளிவாக கேட்டு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் machine number guessing group, M C guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று சென்ட் பண்ணுவாங்க.
ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று சென்ட் பண்ணுவோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி நம்பர் எடுக்கணும் நீங்கள். சரிங்களா? அஞ்சு செட்ஸ் நம்பர் எடுக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கே நம்ம கொடுத்துறோம். எம்சி guessing கொடுப்போம். ரெண்டையும் மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. இந்த எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கு நம்ம எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றே கொடுத்துருந்தோம். ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா டேரக்ட் எட்டு வந்துச்சுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், டேரக்ட் எட்டு வந்திருக்கு. சரிங்களா? டேரக்ட் எட்டு எட்நூற்றி ஐம்பத்தொன்றுக்கு டேரக்ட் எட்டு கொடுத்துருக்கோம். ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் நமக்கு வந்திருக்கு. சரிங்களா? ஃபுல் வின்னிங் நம்ம வாங்கியிருக்கோம், ஜெயிச்சிருக்கோம். சரிங்களா? டேரெக்டாகவே வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய ரெண்டாவது வின்னிங். சரிங்களா? செப்டம்பர் மந்தோடைய ரெண்டாவது ஏபிசி வின்னிங் நமக்கு வந்திருக்குதுங்க. செப்டம்பர் மந்தோடைய செப்டம்பர் மந்தோடைய ரெண்டாவது வின்னிங் நம்ம வாங்கியிருக்கோம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருக்கோன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரியுங்க, நேற்று நம்ம வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம தெளிவாகவும் சொல்லியிருந்தோம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்பரே ஒன்று அஞ்சு தான் நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஒன்று அஞ்சு தான் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சு ஒன்று வந்திருக்குங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏபிசி இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம், அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம். எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படியே வந்திருக்கு. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் இதே பேரில் தாங்க நிறைய நம்பர் எடுத்து கொடுத்தோம். வின்னிங் வீடியோவில் இருக்குது, கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா வின்னிங் வீடியோ நம்ம போட்டுட்ருக்கோம், அதில் கொஞ்சம் எடுத்து நீங்கள் போய் பாருங்கள். எந்த அளவுக்கு guessing கொடுத்துருக்கோம், எப்படி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி உண்டான guessing பார்த்துடலாம். A single board, A B C single board பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நாலு அஞ்சு ரெண்டு ஜீரோ, பி போர்டில் அஞ்சு மூணு ஒன்று ஆறு, சி போர்டில் நாலு ஜீரோ ஏழு அஞ்சு ஒன்பதுங்க. மிஷின் நம்பர் வந்தப்பறம் ஒரு நம்பர் மாற்றிக்கலாம். அதை நம்ம அங்கே ஆல் போர்டில் கொடுப்போம். அப்போ எடுத்து அதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஏ போர்டில் எப்பயுமே ஃபஸ்ட்டு மூணு நம்பர் இம்பார்ட்டன்ட். நம்ம சொல்லலைனாலும் ஃபஸ்ட்டு மூணு நம்பர் நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கோங்க. சரிங்களா? அஞ்சு ரெண்டு. சரிங்களா? அஞ்சு ஆக்சுவலி இங்கே தான் ரெண்டு வந்திருக்கு, நம்ம போர்டு மாற்றி கொடுத்துருக்கோம். அஞ்சு ரெண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ இருக்குது கொடுத்துங்களா. நான் சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாம் நம்பர், ஒரு ஜீரோ, ஒரு ஒன்பதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. சரிங்களா? மிஷின் நம்பரை பார்த்து நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ எது எது முக்கியமான நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நான் சிங்கிள் போர்டில் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். சரிங்களா? சிங்கிள் போர்டில் உங்களுக்கு நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருக்கோங்க, எந்த மாதிரியான நம்பர்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை மட்டும் வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணலாம். நம்ம ஏபிபிசிஎஸ்சி கொடுத்துருக்கோம், எப்படி கொடுத்துருக்கோன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாலு நாலுக்கு நாற்பத்தி நாலு. சரிங்களா? இல்லாத பேர் நீங்கள் ஒன்று எடுத்து யூஸ் பண்ணுங்கள். எப்படி நம்ம விடுபட்ட நம்பர் நம்ம கெஸ்ஸிங்கில் கொடுக்குறோமோ அந்த மாதிரி இதில் சிங்கிள் போர்டில் இல்லாத பேர் எடுத்திங்கனாலும் வந்துடும். மேக்ஸிமம் நம்ம சிங்கிள் போர்டில் ஏபிசி ஃபுல் வின்னிங்கே வருது, அதனால தான் சொல்கிறேங்க. நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி நாலு எழுபத்தி நாலு எழுபத்தி ஆறு அறுபத்தி மூணு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நாளைக்கு இந்த ரெண்டு பேரில் ஒரு பேர் வரலாம், இந்த மூணு பேரில். சரிங்களா?
மூணு பேரில் கண்டிப்பாக ரெண்டு நம்பர் இருக்கலாம். நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்பது பத்து முப்பத்தி அஞ்சு பன்னெண்டு ஐம்பத்தி அஞ்சு எண்பத்தி எட்டு எண்பத்தி நாலுங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இதுலேருந்து ஏபிசி ஃபுல் வின்னிங்கே வரும். மூணு போர்டுமே நமக்கு பாஸ் ஆகுங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம். ஆல் போர்ட் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் அதிகப்படியான கணக்கில் நான் போகிறது பார்த்தீங்கன்னா நாலு எட்டுக்கு போகிறேங்க. சரிங்களா? நாலாம் நம்பர் எட்டாம் நம்பருக்கு போகிறேன். ரெண்டாம் நம்பர் சப்போர்ட்டுக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம கொடுக்குறதெல்லாம் நமக்கு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு அஞ்சாம் நம்பர் ஒரு ஒன்பதாம் நம்பர் வருதுங்க. ஒன்பது உங்கள் கணக்கில் இல்லைன்னா ஒரு ஒன்றாம் நம்பருக்கு போங்க. சரிங்களா? அதையும் அங்கேயே எழுதிடுறேன் நான். இப்போ ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட இருந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். Free guessing தான் கொடுக்குறோம். நீங்கள் எனக்கு கூட எனக்கு பண்ணக்கூடிய அந்த நம்ம கேட்கக்கூடிய ரெக்வஸ்ட்டில் நீங்கள் பண்ணக்கூடிய அந்த இதுவும் ஒரே ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒன்று ஒரு விஷயம்தான். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதை தான் நான் மீண்டும் மீண்டும் என்னோடய அன்பான வேண்டுகோளாக கேட்டுக்கொள்ள கேட்குறேன் உங்கள்கிட்ட. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற லைக் எங்களை வந்து இன்னும் என்கரேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணும். அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நாங்கள் எடுத்து கொடுப்போம். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? மிஷின் நம்பர் guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு A B C full winning daily two D winning கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப். சரிங்களா? கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இந்த வீடியோ லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் மிஷின் நம்பரையும் மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்க முடியும். இப்போ த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டி நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஒம்பது நாலு ரெண்டு நாலு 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 பேர் நம்ம கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். வந்திருக்கு நாலு அஞ்சு நாலு எட்டு எட்டு மூணு நானூற்றி தொண்ணூற்றி ஏழுங்க. சரிங்களா? எட்டு எட்டு மூணு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு இந்த நம்பர்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, டாப் மோஸ்ட் நம்பரில் கொடுக்குறது. சரிங்களா? பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி ஒன்பது நூற்றி இருபத்தொம்போது ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? இங்கே நோட்டை பாருங்கள், எழுநூற்றம்பது ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க. ஜீரோ நாற்பத்தி ஒன்று அறநூற்றி நாற்பத்தி எட்டு நானூற்றி அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? ஒன்று ரெண்டு ஃபார்முலா இருக்கக்கூடியது மிஷின் நம்பரில் வரலினா அவ்வளோ முக்கியமான நம்பர்ஸ், அதனால் எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு நாலு ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூணு நாலுக்குள்ள பார்த்தீங்கன்னா அறநூற்றி தொண்ணூற்றி நாலு மேலேயும் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ஆறு ஒன்பது நாலு அதே பேர் தான் மீண்டும் இங்கேயும் ரிப்பீட் ஆகுது. நூற்றி நாற்பத்தொம்போது ஃபாலோயிங் நம்பர். எட்டு எட்டு ஒன்பது எட்டு மூணு எட்டுங்க. எட்டு எட்டு பேரில் கண்டிப்பாக இது வந்து ரெண்டு நாளாக வந்துக்கூடிய ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கும் கொடுத்துருப்போம், நேற்றும் கொடுத்துருப்போம். அறுநூற்றி தொண்ணூற்றேழுங்க, நானூற்றி தொண்ணூற்றேழு இருக்குது, அறுநூற்றி தொண்ணூற்றேழு இருக்குது. அப்போ வந்து நீங்கள் மேட்ச் பண்ணி ஒன்பது ஏழு ஒன்று போட்டுக்கோங்க. மேலே நம்ம ஏழு ஒன்பதுன்னு கொடுத்துருப்போம். சரிங்களா? தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறில் இருக்கக்கூடிய ஃபார்ம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி நாலு எட்நூற்றி முப்பத்தஞ்சு நானூ சாரி நாலு நூற்றி எழுபத்தி ரெண்டு அறநூற்றி எழுபத்தி ஒன்று. சரிங்களா? இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபாலோயிங் நம்பர் நமக்கு வந்துருங்க. என்ன நம்பர் வரும்? நானூற்றி பதினேழு நூற்றி எழுபத்தி நாலு இந்த மாதிரியான நம்பர் ஒரு நம்பர் இருக்கும். அது ஃபாலோயிங் நம்பர், நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. இரநூத்தி பத்துங்க. இது ரொம்ப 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 நாளாக எதிர்பார்த்துட்டு கூடிய ஒரு நம்பர், வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. இரநூத்தி நாற்பது நூற்றி இருபத்தஞ்சி இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு அஞ்சு பேர் இருக்குங்க. ஒரு ரெண்டு அஞ்சு ஒன்று ரெண்டு பேர் இருக்கும். மேலே கொடுக்கல, உங்களுடைய கணக்கில் வந்து அதையும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? அதேமாதிரி நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்களுக்கு எம்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு மினிமம் ஒரு தௌசண்ட் வியூஸாக வரணுங்க. அதான் அடுத்த நாள் வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு இது இருக்குங்க. சரிங்களா? எங்களுக்கு ஒரு ஒரு ஆசையாக இருக்கும், நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க போகணுன்னு ஒரு கமிட்மெண்ட் கிடைக்கும். அதனால் நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஸோ எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.